Theni மக்களவைத் தொகுதியில் தேர்தல் அலுவலர்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் கைக்கூலி போன்று செயல்படுவதாக திமுகவினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். போடியில் உள்ள தனியார் மண்டபத்தில் வைத்து நாயக்கனூர் பகுதி மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் இளைய மகன் பிரதீப் குமார் பணப்பட்டுவாடா செய்ததாக தகவல் வெளியானது. இதனையடுத்து அப்பகுதியில் திமுக காங்கிரஸ் கட்சியினர் பெருமளவில் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேர்தல் அதிகாரிகளுடன் உள்ளே சென்று சோதனையிடுவதற்கு முன்பாகவே பணம் மற்றும் பரிசு பொருட்களை மண்டபத்தின் பின்புற வழியாக அதிமுகவினர் எடுத்து சென்று விட்டதாக தேர்தல் அலுவலர்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் கைகூலி போன்று செயல்படுவதாகவும் திமுகவினர் குற்றம் சுமத்தினர். முன்னதாக அதிமுகவினருடன் திமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அதிமுகவும் இங்கே உச்சகட்டமாக தேர்தல் கமிஷனும் கூட்டணி வைத்துக் கொண்டு இங்கே செயல்படுகின்றது. ஓபிஎஸ் கைக்கூலியாக செயல்படுகின்ற இந்த தேர்தல் கமிஷனுடைய அதிகாரிகளை உடனடியாக மாற்ற வேண்டும். இங்கே அவர்கள் இங்கே பணம் பட்டுவாடாக செய்வதாக இருந்தது. நாங்கள் வருகை தந்து இந்த மண்டபத்தை பூட்டின உடனே எங்களெல்லாம் வெளியே நிப்பாட்டி விட்டு பின்னாடி வாசல் வழியாக பணத்தையும் சேலையும் வேறு இடத்திலே மாற்றி எடுத்துக்கொண்டு விட்டு சென்று விட்டார்கள்.